ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு ப்ளவுஸு ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் எப்படி ஒன் பை ஒன்னாக ஈஸியான மெத்தடில் தைக்கலாம் அப்படின்றத பற்றி உங்களுக்கு குவிக்காக சொல்லித்தரேன், ஈஸியாகவும் சொல்லித்தரேன். போகலாமா நம்ம வீடியோக்குள்ளே? இப்போது இது பேக் தட்டு. பேக் தட்டு எப்போ எப்படி தைக்கிறது அப்படின்றத ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி காமிச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம வந்து மடக்கி தைக்க போகிறோம். இப்போது இதை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எந்த அளவு நீங்கள் ஒன்றரை இன்ச் வச்சுருக்கீங்களா, ரெண்டு இன்ச் வச்சுருக்கீங்களா, அதை பொறுத்து நீங்கள் மடக்கிக்கோங்க. அடுத்தது கால் இன்ச் ஒரு மடக்கு மடக்கிடுங்க. தைக்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பேக் தட்டு, ஓகேங்களா? ஈஸியாக ஃபஸ்ட்டு ரெண்டையும் ஒரே இதாக மடிக்க முடியாதவங்க ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சில் மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு மடிப்பு மடித்து தைக்கலாம். புதுசாக இருக்கிறவங்க, பழசு தைச்சி பழகினவங்க நீங்கள் இந்த மாதிரி மடிங்க, உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். இப்போது இதில் வந்துட்டு நம்ம பேக்கில் ரெண்டு டக் பிடிக்கணும். இப்போது இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டர் சென்டரில் ரெண்டுலேயும் இது வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதிலிருந்து நாலு இன்ச் நாலு இன்ச் உயரத்துக்கு டக் பிடிக்கணும் பேக் சைடுக்கு, ஓகேங்களா? இப்போ நான் பிடிக்கிறேன். ரெண்டாக மடிச்சுக்கோங்க. கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாலு இன்ச் உயரத்துக்கு மேலே வரணும், ஓகேங்களா? அடுத்தது அதே போல் இந்த பக்கமாக பிடிச்சி இப்படி பிடிங்க, இப்படி எடுத்துக்கோங்க, ஈஸியாக வரும். எப்படி நான் கையில் அந்த துணியை பிடிச்சி மடிக்கிறேன் அப்படின்றத கவனிச்சிங்கன்னாவே நீங்கள் அதே மாதிரி துணியை பிடிச்சி மடிங்க, ஈஸியாக மடிப்பு வரும், சரிங்களா? போட்டு புரட்டிக்கிட்டே இருக்கிறத விட ஒவ்வொரு இடமும் தைக்கும்போது நான் எப்படி துணியை வந்துட்டு மடித்து பிடிக்கிறேன் அப்படின்றதுல நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ பேக் தட்டு தைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கை ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒவ்வொன்றா தை தச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. பேக் தட்டு வேலை முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு கை. கைக்கு கொஞ்சம் துணி பத்தலை, அதனால் நான் ஒரு ஒரு இன்ச்சு ஜாயின் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஜாயிண்ட்டு கை கரெக்டாக வளைவெல்லாம் கட் பண்ணாதுக்கு முன்னாடியே போட்டுடுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இப்போ கையில் வந்துட்டு ஒரு கால் இன்ச்சில் ஃபஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் கை தைச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதை ஒரு முக்கால் இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணி அடுத்தது இதுக்கு வந்து லாங் ஸ்டிச். இங்கே வந்து நம்ம ஹெம்மிங் தான் கொடுக்க போகிறோம், அதனால் இதுக்கு வந்து லாங் ஸ்டிச் போடணும்.
மறந்துடாதீங்க. லாங் ஸ்டிச்சுக்கு கை எப்பவுமே பிளைன் ப்ளவுஸ்க்கு லா லாங் ஸ்டிச் போட்டு ஹெம்மிங் பண்ணி கொடுங்க. அப்போ தான் இது வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ கை தைச்சாச்சு. நான் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுன்றதுனால ஒன்று ஒன்று மட்டும்தான் நான் தைச்சு காமிக்கிறேன். இன்னொரு கை நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ரெண்டையும் இங்கே பார்த்துக்கோங்க. இதுவும் உள்பக்கம், இதுவும் உள்பக்கம், இந்த மாதிரி போட்டு தான் நீங்கள் மடித்து வெட்டணும். அப்போ தான் கரெக்டாக வரும். சரிங்களா? உள்பக்கம் வெளிப்பக்கம் மாறாமல் எடுக்கணும்னா ரெண்டு உள்பக்கமும் ஒன்றா இருக்கணும். அப்படி இல்லையா ரெண்டு வெளிப்பக்கமும் ஒன்றா இருக்கணும். கரெக்டாக இப்படி வச்சுட்டு இதை நாலாக மடிங்க. மடிச்சுட்டு இப்போ நம்ம அளவு ஜாக்கெட்லேருந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். முதல்லையே கையோட வளைவு எல்லாமே துணி கட் பண்ணும்போதே கட் பண்ணி வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, தேவையில்லை. இப்போவும் கூட நம்ம கரெக்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஒரு வளைவு மட்டும் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு தைச்சதுக்கப்புறமா கரெக்டான அளவு கட் பண்ணலாம். இதே அளவு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதே அளவுங்கும் போது இங்கே வருது. தையலுக்காக ஒரு அரை இன்ச் கூட விட்டுடலாம் நம்ம. இப்போது இதுதான் இந்த ப்ளவுஸ்க்கான அளவு. அடுத்தது அகலம், கையினோட அகலம் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ப்ளவுஸோட இந்த உள்பகுதியை எடுத்துக்குவோம். இந்த இடத்துல இப்படி வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அகலம். இந்த பக்கம் நமக்கு ஒரு ஒரே ஒன்னே கால் இன்ச்சு தையலுக்கு. இந்த கை வளைவு கரெக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்றதையும் இப்போ பார்த்துக்கலாம். மூணு இன்ச்சில் மேலே உயரத்துலேருந்து மூணு இன்ச்சு இருக்குது இல்லைங்களா? மூணு இன்ச்சில் நீங்கள் இங்கே ஒரு மார்க் போடுங்க. மார்க் போட்டுட்டு இந்த ஒன்னே கால் இன்ச்சுக்கு நேராக தான் வரணும். சரிங்களா? அடுத்தது இந்த இடத்த இப்படி கொண்டு போயிடுங்க. இந்த வளைவு இந்த மாதிரி வரைஞ்சி இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறுகளையும் நான் கட் பண்ணி விட்டுடுறேன். இப்போது இந்த ஒன்னே கால் இன்ச்சு நமக்கு தையலுக்கு போயிடும். இதில் முன்கை வெட்டுறதுக்கு இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் போல் எதையும் டச் பண்ணாதீங்க, விட்டுடுங்க. இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் போல் எதையும் டச் பண்ண வேண்டாம், விட்டுடுங்க. சரிங்களா? இப்போது இதில் வந்து இங்கே கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி இப்படியே அரை இன்ச்சுக்கு வந்து இப்படி இந்த மாதிரி பண்ணுங்க. பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கிற ரெண்டு துணியை மட்டும் நான் எடுத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. நாலு துணியையும் வெட்டலை. முன்கை வெட்டுறதுக்கு மேலே இருக்கிற ரெண்டு துணியை மட்டும்தான் வெட்டியிருக்கேன். அடுத்தது சென்டர் போட்டுக்கலாம். அவ்வளோதான். கையினோட ஸ்டிச்சிங் வந்து இப்போ நமக்கு கை வேலையும் முடிஞ்சிருச்சு, கை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பட்டி தைக்கிறது. பட்டி தைக்கிறதுக்கு எப்போவுமே நாலு துணி எடுத்துக்கோங்க. நாலு துணி எடுத்திங்கன்னா தான் பட்டி நல்லா ஸ்டிஃபாக நல்லாயிருக்கும். நான் தேவையான அளவுக்கு நீளத்தில் எடுத்திருக்கேன். உயரமெல்லாம் வந்துட்டு தைச்சதுக்கப்புறமா கணக்கு போட்டு தைச்சி எப்படி தைக்கிறதுன்றதை காமிக்க போகிறேன் உங்களுக்கு. சரிங்களா? நாலு மெட்டீரியல், நாலு துணி. இதுலேயே துணி இருந்ததுனால நான் நாலையும் இதுலேயே வெட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வைக்கிறேன் எல்லாத்தையும்.
வச்சுட்டு ஒரு தையல், சரிங்களா? ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நாளையும் வச்சிட்றேன். நாலு துணி கரெக்டாக நாலுமே இல்லாதவங்க நீங்கள் வேறு காட்டன் மீதி இருக்கும் இல்லைங்களா உங்ககிட்ட, அது உள் துணி ரெண்டையும் வேறு கலர் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இதில் துணி இருந்ததுனால நான் நாளையும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நாளையும் கொடுத்து ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு வரேன். போட்டுட்டு இப்போ இந்த பிசுறுகளையெல்லாம் லைட்டாக இந்த இடத்துல நான் கட் பண்ணி எடுத்துடலாம். எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்றேன். ஒரு கால் இன்ச் அளவு மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போது இதில் இப்படி ஒரு தட்டு மட்டும் வெளியே எடுங்க. வெளியில் எடுத்து நகத்தில் கீறி விட்டு ஃபோல்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இப்போ கால் இன்ச்சில் இன்னொரு தையல். ஓகே, இப்போ இது பட்டி வேலை இப்போ முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து கப் சைஸில் வச்சு தைக்கும்போது இந்த பட்டி எப்படி அளவு பார்த்து கரெக்டாக வெட்டணுன்றதையும் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். சரிங்களா? அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட். ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துகிட்டு இதில் நம்ம இப்போ வந்து டாட் பிடிக்கிறது. சரிங்களா? டாட் பிடிக்கிறதுக்கு இது முப்பத்தி எட்டு இன்ச் ப்ளவுஸுன்னு நினைக்கிறேன். முப்பத்தி எட்டு ஒன்பதரை முப்பத்தி எட்டு இன்ச் ப்ளவுஸு. சரிங்களா? இப்போ இதுக்கு நம்ம டாட் பிடிக்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சில், சரிங்களா? இங்கே ரெண்டரை, மேலே மூணு. ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி வரும். இதிலிருந்து இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சு இங்கே பார்த்துக்கோங்க. இங்கே இப்படி கிராஸாக வச்சுக்கோங்க. இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சில் இங்கே ஒரு மார்க் போடுங்க. இந்த டாட்டு இந்த இடத்துக்கு வரணும். அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து மேலே இங்கே இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இப்படி வச்சுக்கோங்க. இந்த இடம் வரும். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டாட் வரும். அவ்வளோதான். டாட் மார்க் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நிறைய வீடியோஸ் நம்மளோட இதில் கப் சைஸ் எப்படி தைக்கிறதுன்றது பிளேலிஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரிகிற மாதிரி தனி வீடியோவாகவுமே இருக்கும். இப்போது இந்த துணியை நான் எப்படி டாட் பிடிக்கிறதுக்கு எப்படி மடிக்கிறேன்றதை பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். இதை எப்படி நான் பிடிச்சி மடிக்கிறேன்றதை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இப்படி பிடிங்க, ரெண்டு விரல்லையும் இப்படி பிடிங்க, இப்படி எடுங்க. வந்துருச்சா? இப்போ இதை வைங்க. இப்படி இப்படி வச்சு இப்படி தைக்க போகிறோம். அவ்வளோதான். அந்த மடித்து நம்ம எப்படி மடித்து வெளியில் துணியை கையில் எடுக்கிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது விஷயமே. போட்டு புரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக வராது. நம்ம இப்போ ஒரு டாட் பிடிச்சாச்சு. அடுத்தது அது மேலே இன்னொரு தையல் போடுறோம்.
அடுத்தது நெக்ஸ்ட் இந்த டாட்டு, ஃப்ரண்ட் டாட்டு. ஓகேங்களா? எல்லாமே நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா? நீங்கள் அந்த இடத்துலையே பிடிங்க. கரெக்டாக துணியை பிடிச்சி பிடிச்சி பார்த்து கச்சிதமாக பண்ணிகிட்டே வாங்க, ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸ்னோட ஸ்டிச்சிங் ஃபார்மாலிட்டி படி இந்த மாதிரி தைச்சிங்கன்னா போட்டு புரட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. முன்னாடி இதை தைச்சிட்டு அதுக்கப்புறமா பிரிச்சுட்டு அந்த மாதிரி கன்ஃபியூஸும் உங்களுக்கு வராது. இப்போ ரெண்டு டாட் நம்ம பிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தானாகவே இதை இப்படி கொஞ்சம் தூக்கி விட்டு பார்த்தீங்கன்னாவே மூணாவது டாட் பிடிக்கிறதுக்கான இடம் உங்களுக்கு தானாகவே விழும். இப்படி கையில் நான் எப்படி துணியை மடிக்கிறேன்றதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், இப்படி மடிக்கிறேன். இப்போ கையில் எடுத்துக்கிறேன். கையில் எடுத்துகிட்டு இந்த சைடு டாட்டு நம்ம பிடிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு முன்னாடியே நிறுத்திடுங்க. மேலேருந்து கால் இன்ச்சில் ஆரம்பித்து கீழே வர வர கூர்மையாக கொண்டுட்டு வரோம். இப்போ நமக்கு ஃப்ரண்ட் பார்ட்டும் முடிஞ்சிருச்சு. ஆல்ரெடி நான் இன்னொரு ஃப்ரண்ட் பார்ட்டு ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பிசுறுகள் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து வெட்டிடணும். இங்கே இருக்கு இல்லையா, இந்த இடத்த லைட்டாக இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் இது வந்து போய் ஜாயிண்ட் ஆகாது இதில். இப்போ நம்ம பேக் தட்டை எடுத்துக்கலாம். பட்டி உயரம் எவ்வளோ வெட்டுறது அப்படின்றத நம்ம இப்போ கால்குலேட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை இது மேலே இப்படி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பாருங்கள், கச்சிதமாக நம்ம தைக்கும்போது இப்படி தான் வரும் இல்லையா? இப்போ இது எவ்வளோ இருக்குது உயரம் அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மூன்றரை இன்ச் இருக்குது. தையலுக்காக ஒரு அரை இன்ச் போச்சுன்னு சொன்னால் நாலு இன்ச்சு, மூணே முக்கால் இல்லை நாலு, அவ்வளோ இருந்தால் பட்டி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பட்டியை கரெக்டாக நாலு இன்ச்சில் வெட்டிடலாம். மூணே முக்கால் இல்லை நாலு. இது ஆல்ரெடி நான் முன்னாடி ஒரு பட்டி வெட்டி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது அதுக்கு அடுத்தது நீளம் வந்து கரெக்டான அளவு தான் இருக்கும். முன்னாடியே நம்ம அளவு பார்த்து தான் கட் பண்ணியிருக்கோம். நீளம் இடுப்பு சுற்றளவை நாலாக டிவைட் பண்ணி அது வரக்கூடிய அளவு தான் நீளம், சரிங்களா? இப்போது நம்ம மூணே முக்கால் வைக்கலாம். மூணே முக்கால் வச்சு இங்கே ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இங்கேயும் மூணே முக்காலே வைங்க. பட்டிக்கு எப்போவுமே இந்த மாதிரியே பண்ணுங்க. இப்போ இதுக்கு ஒரு நேர்கோடு போட்டுட்டு இங்கே வருது இல்லையா, இந்த இடத்துல பெண்டு கொடுத்து இப்படி கொண்டு போங்க. இது ஒரு போட் மாதிரி இப்படி வளைவாக வர மாதிரி மட்டும் பண்ணுங்க. வேறு ஒன்றும் இதில் பெருசாக பட்டி கட் பண்ணுறதுக்கு ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. இப்போது நான் இந்த ஓரத்துலேருந்து பட்டியை ஷேப் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பிசுறுகளையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் பகுதியில் இன்னும் கொஞ்சம் ஷேப் வரணும்.
இப்போ பாருங்கள், கரெக்டான ஷேப் வந்துருச்சு. இது ஃப்ரண்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு நம்ம வெட்டி எடுத்துடலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஃப்ரண்ட்டு தட்டை எடுத்து வச்சு பட்டியை தைக்க ஆரம்பிப்போம். சரிங்களா? எடுத்துக்கோங்க. இந்த பட்டியினோட இந்த பகுதி எடுத்துக்கோங்க. இந்த கட் பண்ணியிருக்கிற பகுதி இருக்குது இல்லைங்களா, இதை எப்படி எடுத்துக்கோங்க, இதை இங்கே எடுத்துக்கோங்க. இதனோட நல்ல பக்கம், இதனோட நல்ல பக்கம், இது மேலே இப்படி வைங்க. வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இந்த இடத்துல வரும்போது இந்த டாட் பிடிச்சிருக்கிறத கொஞ்சம் இப்படி நம்ம தள்ளி விடணும். நான் உங்களுக்கு தைச்சிட்டு எடுத்து காமிக்கிறேன். இதில் நம்ம டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். நம்ம இது ஓவர்லாக் பண்ண போகிறோம், அதனால் நான் இந்த மாதிரி டபுள் ஸ்டிச் போடுறேன். நெக்ஸ்ட்டு இந்த பக்கத்தை பட்டி இங்கே பாருங்கள், பட்டி இந்த இடத்துல மடிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, இந்த டாட் வந்து இந்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? இது வந்து இப்படி இழுத்து பிடிச்சி இதோட சேர்த்து இப்படி தைச்சிடாதீங்க. இப்படி இழுத்து பிடிச்சிங்கன்னா கப் சைஸ் கரெக்டாக வராது. இது இப்படி இருக்கணும் அந்த மாதிரி. இப்போ இதே இதுலேயும் நம்ம பட்டியை இதை இங்கே வைக்கிறேன், இது இது மேலே வைக்கிறேன். தையல் ஒரு அரை இன்ச்சில் நம்ம தைக்கிறோம். வச்சு இழுத்து பிடிச்சி தைக்க வேண்டாம். எது தைக்கும் போதுமே ப்ளவுஸையும் இதையும் லூஸாக விட்டு தைங்க. இந்த டாட்டை இப்படி ஒரு மடக்கு மடக்கி விட்டிங்கன்னா இந்த மாதிரி மடங்கிக்கும். அப்படியே தைச்சிட்டு வாங்க. டபுள் ஸ்டிச் போடணும். நான் எந்தெந்த இடத்துலலாம் டபுள் ஸ்டிச் போடணும்னு சொல்கிறேனோ அந்த இடம் எல்லாமே நீங்கள் டபுள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது வி பட்டி கொக்கி பட்டி வைக்கிறதுக்காக ஆல்ரெடி நம்ம முன்னாடியே ரெண்டு ரெண்டரை இன்ச்சில் ஒரு துணியை ஓரடித்து வச்சுருக்கோம் இந்த மாதிரி. இன்னொன்று வி கொக்கி பட்டி வைக்கிறதுக்காக ஒன்றே கால் இன்ச்சில் ஒன்று வெட்டி வச்சுருக்கோம். இந்த ஓரடித்து வச்சுருக்கிற இந்த துணியை கீழே இப்படி வைங்க, மேலே பகுதியில் வச்சு கீழே வைங்க. இது ஃப்ரண்ட் பார்ட் இல்லைங்களா? இப்போ இந்த கழுத்து கழுண்டு வருது அப்படின்ற கம்ப்ளைண்ட் இவங்கக்கிட்ட இருக்குது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த இடத்துல ஒரு கொ கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ அவங்களுக்கு கழுண்டு வராது, நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ இதை கீழே வச்சு இதை மேலே வச்சு ஒரு தையல் அடிக்கலாம். பார் கட்டி கொக்கி வைக்கிறவங்க வந்துட்டு பார் கட்டிக்கலாம். இல்லை நான் we we டைப்பில் தைச்சு கொக்கி வைப்போம் அப்படின்னு சொல்கிறவங்க வி வி டைப்பில் வச்சு வச்சு தைச்சு கொக்கி வச்சுக்கலாம். சரிங்களா? நான் வந்துட்டு வி டைப்பில் தான் வச்சு எப்போவுமே கொடுப்போம், பார் கட்ட மாட்டோம். இது வந்துட்டு ஹூக் பட்டிக்கு அதில் கீழே வச்சு தைச்சோம், இதில் மேலே வச்சு தைக்கணும். சரிங்களா? இந்த பார்ட்டை மேலே வச்சு ஜாயின் பண்ணுறோம்.
இந்த இடமெல்லாம் புதுசாக தைக்கிறவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், மேலே வைக்கணுமா கீழே வைக்கணுமா அப்படின்றது. நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி செக் பண்ணி ஓட்டி ஓட்டி பார்த்து தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இப்படி வரணும். இதில் வரும்போது இதை ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபோல்ட் பண்ணிங்கன்னா இப்படி வரும். மேலே கால் இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் we first we வந்து ஹூக் மாட்டுற we type வந்து கால் இன்ச் விட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். கால் இன்ச் எதுக்கு விடுறோம் அந்த இடத்துல அப்படின்னா கழுத்து மடக்கி தைக்கிறதுக்காக அந்த இடம் உள்ளே போயிடும் இல்லைங்களா. எடுத்தோன்னே we shape வச்சிங்கன்னு சொன்னால் அது உள்ளுக்குள்ளே போயிடும். தைச்சு முடிக்கும்போது அந்த டிஸ்டன்ஸ் வந்து அஞ்சு கொக்கி வர அளவுக்கு டி டிஸ்டன்ஸ் கேப் கரெக்டாக இருக்கிற மாதிரி நான் வைக்கிறேன். உங்களுக்கு புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கேப்புக்கிட்ட கரெக்டாக கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மூணு கொக்கி வந்துட்டு பட்டிக்கு உள்ளேயே வரணும். அப்போ தான் ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? நாலாவதும் அஞ்சாவதுமான இருக்கிற கொக்கி வந்து பட்டிக்குள்ளே வரணும். மூணு கொக்கி பட்டிக்கு மேலேயே வரணும். அப்போ தான் வந்து பட்டி வராதுக்கு முன்னாடியே வந்துடணும். அப்போ தான் ப்ளவுஸ் ஹூக் போடும்போது கரெக்டான ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருக்கும். லாஸ்ட் முடிக்கும்போது கீழே இருக்கிறது இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி முடிக்கணும் லாஸ்ட் ஹூக். சரிங்களா? அடுத்தது இது ஹூக் வைக்கிறதுக்கு ஜாயின் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இதை திருப்புங்க. திருப்பி நகத்தில் ஒரு கீறல் போட்டு இங்கே பாருங்கள், பிடிச்சி இதை பிடிக்கிறதுல தான் இருக்குது, துணியை பிடிக்கிறதுல தான் இருக்குது புதுசாக தைக்கிறவங்களுக்கு. புரியுதுங்களா? இதை கவனிச்சுக்கிட்டே இருங்க. இந்த வீடியோவை நீங்கள் தைக்கும்போது எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி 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 போட்டு பார்த்துட்டே தைச்சிங்கன்னா உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் எதுவுமே வராது. கீழேயும் இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு சைடையும் ஃபோல்ட் பண்ணி பிடிச்சிக்குங்க. சரிங்களா? ஓரளவுக்கு தைச்சு பழகிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. புதுசாக தைக்கிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. கை பழக்கம் வர வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் போட்டு விட்டு நிறுத்தி நிறுத்தி பார்த்து பார்த்து தைச்சிங்கன்னா மிஸ்டேக் இல்லாமல் தைக்கலாம். தைச்சு தைச்சு பிரித்து தைக்கணும் அப்படின்ற பிரச்சனை இல்லாமல் நீங்கள் தைக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. பேக் தட்டில் நம்ம இதை ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? பேக் தட்டில் ஜாயின் பண்ணலாம். ஷோல்டர்கிட்ட கரெக்டாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பட்டி தைச்சதனோட அளவுமே கரெக்டாக இருக்குது இல்லையா? அரை இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
பண்ணியாச்சு. இப்போது நம்ம அடுத்தது கை ஸ்டார்ட் பண்ண தைக்கணும். கை தைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதை கரெக்டாக வச்சு எல்லாம் கரெக்டாக இருக்குதா? இப்போ நம்ம ப்ளவுஸ் இந்த இடத்துல தான் ஹூக் போட போகிறோம் இல்லைங்களா? இப்படி வச்சுட்டு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஏறத்தாழ இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்த கரெக்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கொண்டு போயிடுங்க. மேலே இந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பேக் தட்டை கட் பண்ணிக்கோங்க. இந்த கை வந்துட்டு மேலே கீழே வராமல் கரெக்டாக வரணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றது இந்த இதில் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போது இதை கரெக்ட் பண்ணிடுங்க. வெட்டும் போதே எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக வெட்டி தான் ஆகணுமா, அதுக்கப்புறமா ஒன்றும் பண்ண முடியாதான்னு கேட்டால் கிடையாதுங்க. வெட்டும்போது ஓரளவுக்கு வெட்டி வச்சிட்டிங்கன்னா தைக்கும் போது இந்த மாதிரி கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி அழகாக தைச்சிக்கிட்டே வரலாம். நான் டெய்லர் பீஸ்க்கு தைக்கிறவங்களுக்கு தான் எல்லாத்தையுமே டெய்லர் கட்டிங் மாஸ்டர் வந்து எல்லாத்தையும் போட்டு தருவாங்க. நம்ம நம்ம தைக்கிறதுக்கு அப்படின்போது நம்ம இந்த மாதிரி ஈஸியாக கட்டிங் போட்டு வச்சுக்கிட்டு தைக்கலாம். இப்போ கைப்பகுதியை எடுத்துக்கிட்டேன் நான். இதனோட சென்டர் பார்த்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த ஷோல்டர் பகுதி சென்டர் இருக்குது இல்லைங்களா, இதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நடுவுலேருந்துமே சிலர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண வரலை அப்படின்னா நீங்கள் சென்டர்லேருந்தும் ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? இப்போ இதில் நான் ஒரு சைடு மட்டும்தான் உங்களுக்கு ஜாயின் பண்ணி காட்ட போகிறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த் வீடியோவாக போகும், அவ்வளோ நேரம் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஒரு சைடு ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து கழுத்து, சரிங்களா? அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன், ஸ்கிப் பண்ண வேண்டாம். இது டபுள் ஸ்டிச் போடணும். இது கையினோட அளவு வந்துட்டு கரெக்டாக வந்திருக்கு. நம்ம ஆம்கோல் வெட்டுனதில் எக்ஸ்ட்ராவாவோ கம்மியாகவோ இல்லை, ரொம்ப கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த உடம்பை ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இது ரெண்டும் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத இப்படி ஃபோல்ட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கையை ஜாயின் பண்ணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி செக் பண்ணினீங்கன்னா இப்போ இது பாருங்கள் கரெக்டாக தான் இருக்குது. எதுவுமே மேலே கீழேயோ அந்த மாதிரியோ வரல, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு சைடு ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்களா, அளவு இடுப்பு பக்கத்து அளவு எடுத்துக்கிறேன். இடுப்பு பகுதி இது ப்ளவுஸ்னோட இடுப்பு பகுதி, இது அளவு ப்ளவுஸ்னோட இடுப்பு பகுதி.
எடுத்து வச்சுக்கோங்க. இது லைனிங் ப்ளவுஸு, இது சாதா ப்ளவுஸு. அதனால் ஒரு கால் இன்ச் நம்ம டைட் வச்சு தான் தைக்கணும். சரிங்களா? அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். ஓகே, அடுத்தது பட்டினோட அளவு. இந்த ஹூக்கு வைக்கிற இடத்துக்கான பட்டிக்கு இந்த ஹூக்கு வைக்கிற இடத்துல தான் நம்ம மார்க் பண்ணணும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்க் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ நான் இதை ஜாயின் பண்ண போகிறேன். ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்க்குறேன். ஒன்று வந்து இங்கேயும் இங்கேயும் வருது, அதனால் இந்த சென்டரில் தைக்க ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு தெரியலை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறதுல பெருசாக மிஸ்டேக் வந்துடாது. சரிங்களா? புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் தாராளமாக வரத்தான் செய்யும். வ வராமையெல்லாம் தைக்கவே முடியாது. அதனால தான் சின்ன சின்ன கரெக்ஷனோடவே உங்களுக்கு நான் அந்த வீடியோவை எப்படி கரெக்ட் பண்ணி தைக்கிறது அப்படின்றத காமிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி போட்டுட்ருக்கோம் நம்ம. சரிங்களா? ஜாயின் பண்ணிவிட்டு கையினோட அளவு, உடம்புனோட அளவு எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். ஆல்ரெடி கரெக்டான லெவல் கட் பண்ணியிருந்தோம்னா நம்ம கையினோட அளவு எடுத்தாவே போதும், உடம்புனோட அளவு கரெக்டாக வந்துடும். உடம்புக்கு தனியாக நீங்கள் அளவு எடுக்கவே வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி முன்னாடியே உடம்பு சுற்றளவு கரெக்டான அளவு தான் எடுத்துருப்போம் இல்லைங்களா? இப்போ கையினோட அளவு எடுத்துக்கலாம். கையினோட அளவு வந்து சிக்ஸ் இதுக்கு. சரிங்களா? சிக்ஸில் வச்சு நான் மார்க் பண்ணுறேன். சிக்ஸ் வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி தைக்கும்போது கரெக்டாக வரும். இப்போது ஸ்ட்ரைட்டாக நம்ம தைச்சிட்டு வரோம். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக மூணு தையல் போட்டுக்கோங்க. அளவுகள் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அடுத்து ஒரு தையல், அடுத்து ஒரு தையல், மூணு தையல் போட்டுக்கணும். ரெண்டு சைடுமே இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்போ நம்ம கழுத்து தைக்கலாம். கழுத்து தைக்கும் போது என்ன செக் பண்ணணும், ஃபஸ்ட் எடுத்த உடனே செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரண்ட் பகுதி ரெண்டையுமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணணும். நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்கள் வெட்டி எடுத்துடணும். கரெக்டாக வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்கள் வெட்டி எடுத்துடணும். அப்போ தான் ஹூக் போடும்போது கரெக்டாக மேலே கீழே இல்லாமல் சரியான அளவில் வந்துட்டு இது வரும். அடுத்தது இது கிராஸ் பீஸ் எடுத்து ஒன்னே கால் சென்டிமீட்டரில் வெட்டி ஜாயின் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இதை வச்சு கழுத்து தைச்சிருவோம். ஈஸியாக கழுத்து தைக்கிற மெத்தட். இது வந்து ஹெம்மிங் பண்ண போகிற ப்ளவுஸு. சரிங்களா? அதனால் உங்களுக்கு எப்படி கழுத்து வைக்கிறது அப்படின்றத நான் இதில் காமிக்கிறேன். நான் கால் இன்ச் விட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். கீழே லைனிங் கிளாத்தை கிராஸ் பீஸை வச்சுருக்கேன், மேலே ப்ளவுஸ் பீஸை வச்சுருக்கேன். அப்படியே தைச்சிட்டு வரேன். இழுத்து பிடிக்காதீங்க இந்த இடத்துல. இப்போ இந்த ஷோல்டர் தையல் இருக்கு இல்லையா, அது பின்னாடி தான் வரணும், முன்னாடி வர வேண்டாம்.
அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம இழுத்து பிடிக்காம கரெக்டான லெவல்லையே ரெண்டு துணியும் விட்டுட்டு கழுத்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டு வரணும். கழுத்தை இழுத்து பிடிக்கக்கூடாது, சுருக்கு சுருக்காக வந்துடும். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது இடத்துல சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது புதியான வீடியோ வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு அதை வீடியோ எடுத்து போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இதுலேயும் சந்தேகம் இருந்துச்சுனாலும் கேளுங்க. இது பிகினர்ஸ்க்கான ஒரு வீடியோ தான். புதுசாக தைச்சு பழகிறவங்க ப்ராப்பராக எப்படி ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணி முடிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான். அதனால தான் லாங் வீடியோவாக இருக்கும். ப்ளீஸ் எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக முடிச்சாச்சு. கால் இன்ச்லேயே தைச்சிட்டு வந்திருக்கேன். ஜாஸ்தியாக இல்லாமல் இழுத்து பிடிக்காமல் கால் இன்ச்லேயே தைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போது இங்கே அரை இன்ச் விட்டு நம்ம கட் பண்ணணும். சரிங்களா? அது வந்து ஃபோல்ட் பண்ணி தைக்கிறதுக்காக அந்த அரை இன்ச்சை விட்டுட்டு கட் பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா எங்கேயாவது பிசுறுகள் இருந்தால் அதையும் கட் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ணணும்னா இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி ஒரு மடிப்பு மடிங்க. மடிச்சிங்கன்னா இந்த இடம் வரும். இது நம்ம கையில் அப்படியே ஒரு நிதானத்திலேயே தைக்கலாம். கீழே இருக்கிற தையல் இருக்கிற இடத்துலையே மேலே விழணும். சரிங்களா? அந்த மாதிரியே தைச்சிட்டு வாங்க. பாருங்கள், நான் காமிக்கவா உங்களுக்கு அதே இடத்துல தையல் எந்த இடத்துல வருதுன்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த தையல் வந்து இந்த பக்கமாக ப்ளவுஸ்குள்ளே விழாமல் இந்த துணியில் ஹெம்மிங் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிற துணியிலேயே விழுது. இந்த மாதிரி தைச்சிட்டு வாங்க. இந்த பக்கமாக தையல் விழக்கூடாது. ஓகேங்களா? அவ்வளோதான். அதே மாதிரியே அந்த கால் இன்ச்லேயே மடிங்க. ரொம்ப பட்டையாக இருந்தாலும் ஹெம்மிங் பண்ண நல்லா இருக்காது. ரொம்ப ஒரு மாதிரி உருட்டி வச்ச மாதிரி பண்ணினீங்கன்னாலும் ஹெம்மிங் பண்ண நல்லா இருக்காது. இந்த லெவல் கால் இன்ச் லெவல் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் ஹெம்மிங் பண்ணுறதுக்கு. பார்க்குறதுக்கு ஹெம்மிங் பண்ணி ப்ளவுஸை போடும்போது உங்களுக்கு நீட்டாக இருக்கும். லாங் ஸ்டிச் கொடுத்து முடிக்கணும் ப்ளவுஸை. அதை எப்படி பண்ணி முடிக்கலாம்ங்கிறதையும் அடுத்ததாக உங்களுக்கு அதையும் காமிச்சிட்றேன். ஹெம்மிங் பண்ண நீங்கள் பண்ணினாலும் சரி, ஹெம்மிங் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்தாலும் சரி, ஒரு லாங் ஸ்டிச் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஹெம்மிங் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இப்படி பண்ணினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கங்கே பிசுறுகள் இந்த மாதிரி இருக்கும். இந்த பிசுறுகளை மட்டும் இந்த இடத்துல கட் பண்ணுங்கள். கழுத்து துணியை கட் பண்ணிடாதீங்க. இதில் ரொம்ப கவனமாக இருங்க. புதுசாக தைக்கிறவங்க இந்த பிசுறுகளை மட்டும்தான் கட் பண்ண சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதனோட பிசுறு இருக்கும். கீழே துணி கட் பண்ணிடக்கூடாது. ஓகே, இப்போது இதில் நம்ம ஒரு அரை இன்ச் விட்டு இங்கேயும் வெட்டிட்டு பிசுறை கட் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி இப்படி மடக்குங்க. உள்ளே மடக்குங்க. உள்ளே மடக்கிட்டு அடுத்து இப்படி ஒரு மடக்கு மடக்குங்க. இந்த இடத்துல எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம லாங் ஸ்டிச் போட போகிறோம். இந்த இடத்துல மட்டும் கெட்டி தையல் போட்டுடுங்க. நீங்கள் ஹெம்மிங் பண்ணும்போது துணியை கிழிஞ்சா கூட இந்த ஹெம்மிங் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கரெக்டாக அந்த பட்டையாக நீங்கள் தைச்சிருக்கீங்க இல்லையா, அதை மட்டும் உள்ளே வர மாதிரி அப்படியே கொடுத்து மடித்து கொடுத்துட்டே வாங்க.
ஹெம்மிங் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த லாங் ஸ்டிச்சை பிரித்து எடுத்துடலாம். பார்க்க ப்ளவுஸ் வந்துட்டு நீட்டாக இருக்கும். சரிங்களா? லாஸ்ட்டில் முடிக்கும் போதும் அதே மாதிரி இந்த அரை இன்ச் உள்ளே இருக்கிறத இப்படி ஃபோல்ட் பண்ணிடுங்க. அடுத்தது இப்படி மடிங்க. இப்போ இந்த லாஸ்ட்லேயும் ஒரு கெட்டி தையல் போட்டு தான் முடிக்கணும். சின்ன தையல் ஆக்கிக்கலாம். இப்போ லாஸ்ட் வந்துருச்சு நமக்கு. இப்போ நான் நார்மல் தையல் பண்ணிடுறேன். கெட்டி தையல் போட்டு முடிக்கிறேன். முடிச்சாச்சு. சரிங்களா? இப்போது இந்த ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக எப்படி தைச்சிருக்கோம் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு நீட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். ப்ளவுஸ் தைக்கணுன்னு இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்து ப்ராப்பராக எப்படி தைக்கலாம் ஃபார்மாலிட்டிஸ் படி அப்படின்ட்டு அழகாக தைச்சு பழகுங்க. வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.